அயோத்தியில் திறப்பு விழாவிற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ராமர் கோயில் பணிகள் வருகின்ற பதினைந்தாம் தேதி மீண்டும் ஆரம்பமாகின்றன.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் பிறந்த இடம் என்று நம்பப்படும் பகுதியில் ஏழு புள்ளி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் மூன்று மாடி அமைப்புகளை கொண்ட பிரம்மாண்டமான ராமர் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள பாலராமர் சிலைக்கு உயிரூட்டும் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக நடைபெற்றது. திருவிழா போல் நடத்தப்பட்ட இந்நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்ட தலைவர்கள், மடாதிபதிகள், திரையுலகினர், விளையாட்டுத்துறை பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்திக்கு படையெடுத்தனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா நடத்தப்பட்டதால் மூன்றாவது முறையாக மீண்டும் தேர்தலில் வெற்றி கிடைக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் நம்புகின்றனர். இந்நிலையில் வசந்த காலத்தை வரவேற்கும் பசந்த் பஞ்சமி விழா வரும் பதினான்காம் தேதி கொண்டாடப்படும் என ராமர் கோயிலை கட்டிவரும் ராமஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அறிவித்துள்ளது. அதற்கு அடுத்த நாளான பதினைந்தாம் தேதியன்று ராமர் கோயில் பணிகள் மீண்டும் தொடங்க உள்ளதாக அறக்கட்டளை உறுப்பினரான அனில் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ராமர் கோயிலின் முதல் தளத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது தளங்களுக்கான பணிகள் தொடங்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ராமர் கோயில் பணிகள் மீண்டும் தொடங்குவதை முன்னிட்டு கோயிலின் பின்புறம் ராட்சத கிரேன்கள் பொருத்தப்பட்டு வருகின்றன. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்காக ஒரு மாத விடுமுறையில் சென்ற மூவாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்கள் பணிக்கு திரும்புவதால் அவர்களுக்கான முகாம்கள் தயாராகி வருகின்றன. ராமர் கோயில் கட்டுமான பணிகள் முடிவடைய இரண்டு ஆண்டுகள் ஆகலாம் என்று கருதப்படுகிறது. இதனிடையே முழுமையாக கட்டப்படாத ராமர் கோயிலுக்கு அவசர அவசரமாக திறப்பு விழா நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி மீண்டும் எழுந்துள்ளது. மதம் சார்ந்த கொண்டாட்டமாக அல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்துத்துவ சிந்தனையை விதைப்பதற்காகவே அவசர அவசரமாக ராமர் கோயில் திறப்பு விழாவை பாஜக நடத்தியிருப்பது தற்போது மீண்டும் பணிகளை தொடங்குவதன் மூலம் அம்பலமாகி இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.